Hi friends, welcome to healthy Tamizha channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா இஞ்சை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்திய சமையலறையில் எல்லா வீடுகளிலும் பொதுவாக பயன்படுத்துகிற மூலிகை மசாலா பொருள் தான் இஞ்சி. இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குங்க. அது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நாங்கள் சொல்கிற சில சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இஞ்சிக்கு உடம்பில் உள்ள புண்களை ஆற்றும் பண்புகள் நிறையவே இருக்குங்க. நிறைய மருத்துவ குணங்களும் உண்டு. இஞ்சியில் நிறைய மினரல்களும் தாது உப்புகளும் அதிகமாக இருப்பதால் தொண்டை மற்றும் வயிற்றில் உள்ள புண்களை சீக்கிரமாகவே குணப்படுத்துதுங்க. அதோடு மட்டும் இல்லாமல் பல்வேறு மருத்துவ குணாதிசயங்களும் உண்டு. குறிப்பாக பார்த்தோம்னா இஞ்சியை டீயாவோ அல்லது தண்ணீரில் சேர்த்து குடிப்பது இன்னும் நிறைய பலன்களை நமக்கு கொடுக்குங்க. இஞ்சி குடிநீர் எப்படி தயாரிக்கலாம் அப்படின்னு நாம் இங்கே பார்க்கலாம். 1 லிட்டர் அளவுக்கு தண்ணீரை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அந்த கொதித்த தண்ணீரில் 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி தோலை சீவிட்டு இஞ்சை துருவி எடுத்துக்கோங்க. துருவிய இஞ்சியை தண்ணீரில் போட்டு நன்கு கொதிக்க வச்சு பின்னாடி ஆறுனதுக்கப்புறம் வடிகட்டினா நமக்கு இஞ்சி குடிநீர் ரெடி ஆயிரும். இந்த நீரை நீங்கள் தினமும் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடலில் நிறைய ஆரோக்கியமான மாற்றங்கள் உண்டாகும். அதை நீங்களே கண்கூட பார்க்கலாம். ஜீரணத்தை மேம்படுத்த இஞ்சி நமக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. அது எப்படின்னா தினமும் குறைந்தபட்சம் 1 கிளாஸ் இஞ்சி தண்ணீரை நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா நம்முடைய ஜீரண மண்டலம் பலப்படும். அஜீரண கோளாறை தடுப்பதோடு மட்டுமல்லாமல் குமட்டல் மற்றும் நெஞ்செரிச்சல் இதை எல்லாத்தையும் தீர்க்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சர்க்கரை நோயாளிகளுக்கு இஞ்சி தண்ணீர் ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாங்க. இஞ்சி தண்ணீரை தினமும் குடிச்சிட்டு வருவதனால சிறுநீரக கோளாறு ஏற்படாமல் தவிர்க்க உதவுது. அதோடு மட்டுமல்லாமல் நீரிழிவையும் நீரிழிவால் ஏற்படும் விளைவுகளையும் கட்டுப்படுத்துது. இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுக்குள்ள வச்சிருக்குங்க. இஞ்சி தண்ணீர் அளவுக்கு அதிகமாக ஏற்படும் பசியை கட்டுப்படுத்தும் தன்மை இருக்குங்க. நாம் சாப்பிட்ற சாப்பாட்டில் உள்ள கொழுப்பை கிரகித்து கொண்டும் உடலுக்கு தேவையான ஆற்றலாக மாற்றுது. இதனால் உடலில் உள்ள அதிகப்படியான கொழுப்பு எரிக்கப்பட்டு உடல் எடை குறைய ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இஞ்சி சாறு சருமத்துக்கு இயற்கையான பொலிவை கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க.
இதில் அடங்கியிருக்கும் வைட்டமின் ஏ மற்றும் வைட்டமின் சி நம்முடைய கூந்தலுக்கு இயற்கையான பொலிவை தருவதோடு பொடுகை அடியோடு விரட்டி முடி வளர்ச்சியை தூண்டும் தன்மை இருக்குங்க. மூளையில் கோடிக்கணக்கான நரம்பு செல்கள் இருக்குதுங்க. ஒவ்வொரு நாளும் அதில் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சு கொண்டு தான் செல்லும். அதனால தான் வயதாக வயதாக ஞாபக மறதி அதிகமாயிட்டே இருக்குது. இஞ்சில் உள்ள உட்பொருட்கள் மூளையின் நரம்பு செல்கள் அழியும் செயலை மெதுவாக்குதுங்க. இஞ்சியில் உள்ள இன்ஃபிளாமேட்டரி பண்பு மூளையில் ஏற்படும் நோய் தொற்றுகளை எதிர்த்து போராட ரொம்பவே உதவுது. உடற்பயிற்சி அதிகம் செய்கிறவங்களுக்கு தசைப்பிடிப்பு மற்றும் தசை இறுக்கமாக இறுக்கமாக வலியும் உண்டாகும். உடற்பயிற்சி செய்து செய்து தசைகள் சோர்வடைந்து விடும். உடனடியாக தசைகளை சோர்விலிருந்து நீக்கி உடலை புத்துணர்ச்சியாக வச்சுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உடனே ஒரு கிளாஸ் இஞ்சி தண்ணீரை குடிங்க. கொஞ்ச நேரத்தில் தசை வலியெல்லாம் பறந்து போயிடும். இஞ்சிக்கு புற்றுநோய் செல்களை தாக்கி அழிக்கும் தன்மை இருக்குங்க அப்படின்னு மருத்துவர் சொல்கிறாங்க. மெக்சிகானில் உள்ள புற்றுநோய் ஆராய்ச்சி நிறுவனம் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பெருங்குடல் மற்றும் குடல் பாதிப்புகளை குறைக்க உதவுது அப்படின்னும், அதன் விளைவாக ஜீரண மண்டலம் மற்றும் பெருங்குடல் புற்றுநோய் ஏற்படாமல் தவிர்க்க முடியும் அப்படின்னும் தெரிய வந்திருக்குங்க.
இஞ்சி
இஞ்சி சாறு மூளையை சுறுசுறுப்பாக வச்சிருக்கும் தன்மை இருக்குங்க. இது மூளையின் செயல்பாட்டை அதிகரிக்க உதவுது. குறிப்பாக நடுத்தர வயது உள்ளவங்களுக்கு ஏற்படும் சின்ன சின்ன ஞாபக மறதி பிரச்சனையை தீர்க்கக்கூடியதமாக இருக்குங்க. இதில் இருக்கிற பயோ ஆக்டிவ் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் வயதாகும்போது உண்டாகிற உண்டாவதை தடுக்குதுங்க.
அல்சைமர்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக உங்களை வந்து சேரும்.